வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஆகஸ்ட் ஒன்பது. தலைப்பு: மதமும் விஞ்ஞானமும். கடவுளை பற்றி இதுவரை எல்லா மதங்களிலும் என்ன சொன்னார்கள்? கேள்விக்குறி. எங்கும் உள்ளவன் என்றார்கள். எல்லாவற்றுக்குள்ளும் ஊடுருவி அணுவுக்குள்ளும் இயக்க சக்தியாக இருப்பவன் அவன்தான் எல்லாம் அறிந்தவன், எல்லாம் வல்லவன் என்றார்கள். இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு அவரவர் மதத்தில் என்ன என்ன சொல்லிக் கொடுக்கிறார்களோ அதற்கும் இந்த கடவுள் தன்மைக்கும் ஒத்துக்கொள்கிறதா என்று பாருங்கள். எந்த இடத்தில் யார் சொல்வது ஒத்துக்கொள்கிறதோ அதுதான் சரி. ஆனாலும் அதை அப்படியே எடுத்துக்கொண்டால் போதாது. இன்றைக்கு உலகில் விஞ்ஞானம் வளர்ந்துவிட்டது. இந்த விஞ்ஞான ஆராய்ச்சியின் மூலமாக அந்த கடவுள் தன்மையானது இந்த பிரபஞ்சத்தை எந்த முறையிலே நடத்துகிறது என்பதையும் அதன் இயக்கம், நோக்கம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அது தெரியாமல் அப்படியே பழைய கருத்துக்களையே வைத்துக்கொண்டால் மீண்டும் மனித அறிவு முன்னேற்றத்தில் முரண்படும். இப்பொழுது நம் உடலில் இந்த மாதிரி நடக்கிறது என்று சொன்னால் அது கடவுளால் நடக்கின்றது என்று சொல்லிவிட்டால் போதாது. அந்த கடவுள் இந்த அணுவுக்குள்ளும் எம்மாதிரியாக இருந்து கொண்டு அதை நகர்த்துகிறான், சுற்றுகிறான், விளங்குகிறான் அல்லது தோற்றப் பொருட்களை கூட்டுகின்றான், குறைக்கின்றான் என்பதை தெரிந்து கொள்ளும் அளவுக்கு ஒரு அறிவு இக்காலத்தில் வளர வேண்டும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.